பொதுவா மரங்களை எடுத்துக்கொண்டோம்னா பெரிய நீளமான ஆணி வேர்களும் நூற்றுக்கணக்கான சல்லி வேர்களையும் கொண்ட ஒரு தொகுப்பு காணப்படும். எவ்வளவு தூரம் இந்த ஆணி வேர் மண்ணில் ஊன்றப்பட்டுள்ளதோ அந்த அளவுக்கு அந்த மரத்துக்கு தண்ணீரும் கனிம சத்துக்களும் உணவும் கிடைக்கிறது. இவ்வாறு எல்லா ஊட்டச்சத்துக்களும் பெற்ற மரம் அநேக கனிகளை கொடுப்பதை நம்மளால பார்க்க முடியும். ஆனா சல்லி வேர்களை கொண்ட மரம் அந்த அளவிற்கு பயன் தருவதில்லை. இந்த அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலையும் காணப்படுவதை நம்மளால பார்க்க முடியும். நம்முடைய ஆணிவேரான விசுவாசம் கிறிஸ்துவின் மேல் ஊன்றப்பட்டுள்ளதா அல்லது சல்லிவேராக இந்த உலகத்தில் ஊன்றப்பட்டுள்ளதா தேர்ந்தெடுக்கும் உரிமை உங்ககிட்ட தாங்க இருக்கு. ஆனா நம்ம பொதுவா சல்லிவேராக தாங்க இருக்கிறோம். அநேக வேளைகள்ல நம்மளுடைய விசுவாசம் சல்லிவேராக இருந்து நம்முடைய குடும்பத்தின் மீதும் நம்முடைய பிள்ளைகள் மீதும் நம்முடைய நண்பர்கள் மீதும் நம்முடைய சம்பத்துகளின் மீதும் வைக்கிறோம். ஆனா இவை அனைத்தும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுப்பதில்லை. இவைகள் அனைத்தும் ஒரு நாள் கண்டிப்பா நம்மை விட்டு அகன்றுதான் போக போகுது. அதே நம்முடைய நம்பிக்கை ஆணிவேராகிய இயேசுவின் மீது இருந்ததுன்னா நாமும் ஆசீர்வாதமா இருப்போம். நம்மளைனால நம்மை சார்ந்தவர்களையும் ஆசீர்வாதமாக வைக்க தேவன் நம்மை கருவிகளாக பயன்படுத்துவாரு. ஏன்னா வேதவசனமும் இவ்வாறாக சொல்கிறது, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவரே அல்லாமல் உண்டாகவில்லை அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. ஆமாங்க, நம்ம விசுவாசத்தை கிறிஸ்துவின் மீது வைத்தோம்னா சகலத்தையும் படைத்த தேவன் சகல விதங்களிலும் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறாரு. நம்முடைய ஆணிவேராகிய விசுவாசத்தை கிறிஸ்துவின் மீது வைத்திருக்கிறோமா அல்லது சல்லிவேராகிய இந்த உலகத்தின் மீது வைத்திருக்கிறோமா அப்படிங்கறத சற்று சிந்தித்து பாருங்க. நீங்க எப்படிங்க? ஒருவேளை சல்லிவேரா இருந்தீங்கன்னா மீண்டுமாக கிறிஸ்துவின் இடத்தில் வாங்க. கிறிஸ்துவின் குணங்களை சுமந்திருக்கும் மரங்களாக, நல்ல கனிகளை கொடுக்கும் கிளைகளாக, இலைகளாக இருக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென்.